இந்த இடத்துலையும் பயங்கரமான தண்ணி இருக்குது. இது வந்து நம்ம வந்து கரெக்டாக முத்தியாபுரத்தில் பல்கு ஸ்டாப்பில் இருக்கிற சண்முகபுரத்தில் தான் நிற்கும். இதுக்கு அடுத்து போனோம்னா சுசை நகர், அதுக்கப்புறம் எங்கள் ஏரியா அப்படி போயிருங்க. இங்கேயும் தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தண்ணி, காரு எல்லாமே கொஞ்சம் முங்குற அளவுக்கே இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் நடந்து வரும்போது பேக்ரவுண்டில் காமிக்க பாருங்களேன். இங்க பாருங்க, இது எல்லாமே நடந்து வரும்போது நம்மளுக்கு வந்து முட்டுக்கு மேலே இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஏரியா. இது வந்து ஒரு வாலிபால் கிரவுண்டுங்க. அது ஸ்கூலுங்க. அந்த ஸ்கூலுக்குள்ளேயே தண்ணி அநேகமாக எனக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கரமான தண்ணி. எப்படி ஒவ்வொருத்தவங்களும் எந்த அளவு நடந்து வந்துட்டு இருக்காங்க, எந்த அளவு நிறைஞ்சு முட்டுக்கு மேலே தண்ணி இருக்கு இந்த இடத்துல.
நம்ம இதுக்குள்ளேயே ஏறு. நம்ம இந்த ஸ்லோ பண்றல, அதுல அப்படியே ஏறும்.
இப்ப அந்த கோயில்லாம் பாருங்களேன், கோயில்லாம் கரெக்டாக முங்குற அளவுக்கு தண்ணி வந்து ஓடி வந்துட்டு இருக்கு.
கிளச்சை பிடிச்சிட்டு ரைஸ்லயே இருக்கணும். நான் என்ன வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சாச்சா?
என்ன ப்ரோ? ஆமாம் ப்ரோ, லைவ்ல போயிடுவோம்.
இது வரைக்கும் வந்துட்டியா? முக்கால்வாசி வந்துட்டேன்.
எல்லாம் முட்டளவு தண்ணி ஓடிட்டு இருக்கு. ஏரியா ஃபுல்லா அங்க வீடு ஃபுல்லா தண்ணி வந்துருக்கும், வீட்டுக்குள்ள வந்துருக்குமா?
ஆமா, வீட்டுல இடிஞ்சு அவளும் போயிட்டு
இடிஞ்சே போயிட்டா? ஐயோ அப்பா.
என்னப்பா ஏரியாவுக்குள்ள பள்ளத்துல
ம் ஐயோ.
வந்து இங்க வரைக்கும் வந்துட்டீங்க.
ஓகே, அப்படியே ஒவ்வொரு ஏரியாவை நம்ம பார்ப்போம். போகும்போது எல்லா இடங்கள்லையும் அங்கிட்டு கொஞ்சம் மேடுனால அந்த இடம் தண்ணி இல்லை. மெயின் ரோட்டில் தண்ணி இல்லைங்க. ஆனால் நீங்கள் வரும்போது ரோட்டில் வரும்போது வந்து குண்டு குழியுமா இருக்குது. அதனால் எல்லாருமே வண்டி ஓட்டும்போது கொஞ்சம் சேஃபாகவே ஓட்டுங்க. குண்டு குழியிலேருந்து சேஃப்டியாகவே வந்துருங்க. என்ன நம்ம ஒரு அடுத்த ஏரியாவில் போய் பார்ப்போம். அப்பா, இன்னும் இந்த சூசை நகரில் அங்கே வந்து தண்ணி வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ மழையும் நல்லா பேஞ்சிட்டு இருக்குங்க. மழை இல்லாமலாம் இல்லை. வெயிலே தெரியாத அளவுக்கு மேகம் வந்து பயங்கரமாக மூடி இருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல வீட்டுக்குள்ள இப்போ இவ்வளோ தண்ணி வருதுல்ல, இந்த காட்டுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் என்ன பண்ணும்? ஆ போட்டு விட்டுருவோம். இந்த கா இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ள இருக்கிற எலியா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு விலங்கா பாம்போ ஏதாவது இருந்தாலும் என்ன பண்ணுவோம் தெரியுமா? எல்லாமே நேராக வீட்டுக்குள்ளே தாங்க போவாங்க. பாருங்க, எல்லாருமே வீட்டை விட்டு வெளியவே வந்து நின்று என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவில் அங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஏரியாவை நான் காமிக்கேன். எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்கங்க. வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ தண்ணி வந்துட்டு எல்லா மக்களும் அப்படி உள்ள நிற்காங்க பாருங்க. ஐயோ அப்பா, அவ்வளோதான். என்ன இங்கே உள்ள தண்ணியை வந்து என்ன பண்ணுன்னு தெரியல. அதனால இந்த கோட்டுச்சோறு இருக்கிறனால இந்த தண்ணி வந்து ஓட மாட்டேங்குது. நீங்களே நல்லாவே கணிச்சுக்கோங்க. இவ்வளோ தண்ணி ஓடி வருது இல்லை, இந்த தண்ணி ஓடுறதுக்கு இடம் வேணும்ல. அந்த கோட்டுச்சோறு ஒன்று அடைச்சிருக்கு. அந்த கோட்டுச்சோறு எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உடச்சிட்டு இருக்காங்க. வெளியே போகணுக்காக உடச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமான ஒரு தண்ணி பயங்கரமாக ஓடிட்டு இருக்குங்க. நம்ம நார்மலாக வீடியோ எடுக்கணும். இன்னும் நான் லைவாகவே போயிட்டு இருக்கனால நார்மல் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. நான் இன்னொரு ஏரியா காமிக்கேன். இங்கே மக்கள் எல்லாருமே விட்டு விட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா, ஐயோ அம்மா! எவ்வளோ தண்ணி கிடக்கு. கொஞ்சமா நெஞ்சமா?
தண்ணிக்கு போறோம். அதை தண்ணிக்கு மட்டும் மிதக்க போறோம்.
எங்கக்கா அங்கிட்டா? ஆ.
பள்ளிக்கூடத்துக்கு போறோம். பிள்ளைங்க
ஓ! பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களா எல்லாரும்?
நைட்டே ஒரு மணிக்கே போயிட்டு நாங்க எவ்வளவு ஆளுக்கு நனைஞ்சிட்டு போயிருக்கோம் தெரியுமா?
அப்படியா? ஆ. அப்ப வீட்ல அங்க யாருமே இல்ல. அங்க ஃபுல்லா நனஞ்சிட்டுன மிதக்கு.
மிதக்கு எல்லாமே மிதக்கு.
ஆ.
நாங்க பிள்ளைகளை மட்டும் போட்டுருங்க செல்லுல வீடியோ.
சரி, சரி. இது வந்து லைவா தான் ஓடுது. அது பாட்டுல போய்க்கிட்டே தான் இருக்கும். லைவ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயோ! அப்ப அங்க சூசை நகர்ல வந்து அ அந்த ஏரியா சரிங்களா? நான் இங்க பார்க்குறீங்களா மஞ்சள் கலர் போர்டு தெரியுதா? அந்த ஏரியாவுல வந்து யாருமே இப்போ ஆட்கள் இல்ல. எல்லாருமே என்ன பண்றாங்க, இங்கேருந்து நேரா போய் எல்லா பேர்த்தையுமே இந்த ஸ்கூல்ல தங்க வச்சிருக்காங்க. இந்த இந்த டைம் வந்து ஸ்கூல் வந்து எவ்வளோத்துக்குள்ள யூஸ்ஃபுல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஐயோ! அப்பா! யாருமே நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லங்க. எல்லாருமே தூங்காமயே உட்காந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்கண்ணே. இவங்கலாம் அந்த மலையிலிருந்து நடந்து தான் வந்துட்டு இருக்காங்க. முட்ட அளவுக்கு மேல தண்ணி. அங்கிட்டு வீட்டுக்குள்ளலாம் தண்ணியா?
எல்லாமே தண்ணி தான். எங்க இருந்து வரீங்க?
நான் இங்க தானே தூத்துக்குடிண்ணா.
இந்த பத்திரிக்கையா?
இல்ல, இல்ல. YouTube channel.
YouTube சேனலா?
ஆமா, ஆமா, ஆமா.
சரி சரி. இங்கேயும் தண்ணி தான், அங்கே சூசனத்துல ஃபுல்லாக தண்ணி தான்.
சூசை நகர் ஃபுல்லா தண்ணி தானே?
எல்லாம் அங்கே ஸ்கூல்ல இருக்காங்க. சூசனத்துல வந்து
ஓ! சரி, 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 சரிண்ணே. ஐயோ அப்பா! பாருங்க நம்ம கவர்மெண்ட் இந்தா வர்றேன்.
அங்கேருந்து எடுங்க.
அங்க தான் வருவேன். ஆனா அங்கிட்டும் ஒரு காணு கீணு கட்டி குடுத்தாங்கன்னா, அந்த தண்ணி எல்லாமே ஓடிரும். ஆ, ஆ எல்லாருமே இப்போ வந்து ஒரு இப்போ உள்ள நம்ம சூ சூழ்நிலைய பார்த்துக்கோங்களேன்.
மக்கள் வராங்க பாருங்க.
மக்களோட சூழ்நிலைய பார்த்துக்கோங்க. எல்லாருமே ஒரு அகதி மாரி வந்து நடக்க ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆமா ப்ரோ. லைவ் தான் ஓடிட்டு இருக்கு. வரேன். என்ன ப்ரோ? எல்லாருமே நடந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஸ்கூலுக்கு அவங்களுடைய வேற எதையுமே எடுக்கல. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இவ்வளவு பேர் இப்ப சாப்பிடணும். இப்ப ஆனா காலையில சாப்பிடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? யாருக்குமே எதுவுமே இல்ல. இந்த ஸ்கூல்ல போய் தங்கும்போது வந்து கண்டிப்பா நீங்க வந்து த தங் முத்தியாபுரத்துல இருக்கீங்க நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா ஒரு பணக்காரங்களா இருப்பீங்க. என்ன பண்ணுவீங்கன்னா, நேரா வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாவே தண்ணிக்குள்ள முங்கி தான் இருக்கு. நீங்க நீங்க அடுத்த நாள் உதவி பண்றத விட இன்னைக்கு செய்யுங்களேன். அதுதாங்க பெஸ்ட்டு. இப்ப காலையிலேயே எல்லாருமே துணிமணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு எப்படி போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க எல்லாருமே. அந்த அளவு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஆயிட்டு. எதையுமே எடுக்கல. மத்த பொருள் வீட்ல இருக்கிற எல்லா பொருளுமே வீட்ல போட்டுட்டு, வெறுமனே நம்மள மட்டும் தப்பிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சூழ்நிலைக்கு வந்து தப்பிச்சு போயிட்டுருக்கோம். தூங்க வழி இல்லங்க. நைட் நேரம் ஃபுல்லா தூங்கல யாருமே.
அப்பா பாருங்க. சரி வாங்க அப்படியே அந்த ஏரியாவுக்கு போய் பார்ப்போம்.
அங்கிட்டு தண்ணி இருக்காதுல்ல?
இன்னொரு ஏரியாவுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன் உங்களை, அப்படி போய் பார்க்கலாம். மக்களே இவ்வளோ பேர் நானூற்றி பத்து பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்சாலும் ஒரு ஷேரை போட்டு விட்ருங்களேன். ஒரு பத்து பேர் ஷேர் போட்டு விட்டாலும் இந்த வீடியோ வந்து மக் மக்களுக்கு வந்து ரெக்கமெண்டில் காமிச்சிடும். எல்லாத்துக்கும் சப்போர்ட் வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு ஏரியா காமிக்க, இந்த ஏரியா பார்த்து உண்மைக்கு நீங்களே என்னடா இப்படிலாம் இந்த நிலமையிலலாம் மக்களை கொண்டு வந்து நிப்பாட்டுமா மழை அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிப்பாட்டும் பாருங்க. நான் காமிக்க உங்களுக்கு. செம்ம அடி அடிச்சிட்டு இருக்குங்க மழை, விடவே இல்லை. நான் விட்டாதானடா நீங்கள் தப்பிப்பீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. பாருங்க தண்ணியை பாருங்க, இப்பவுமே கெட்ட ஆரம்பிச்சுட்டு அது ஃபுல்லாக வீடாக இருக்குது. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்கு இங்கிட்டலாம், சாதாரணமாலாம் கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயுமே தண்ணி நிற்கும், தண்ணி இல்லாமலாம் இல்லை. காலில் ஏதோ ஒன்று கடிச்ச மாதிரியே இருக்குது. இப்போ இந்த மெயின் ரோடுனால தான் தண்ணி இல்லாமல் இருக்குது. ஏரியாக்குள்ளே பயங்கர தண்ணி இருக்குங்க. எங்கள் ஏரியாவிலலாம் செம்ம தண்ணின்ட்டாங்க, பிச்சுட்டுல மழை அப்படின்ட்டு எல்லாரும் அப்படியே ஒதுங்கியே நிற்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், பாருங்க ஏரியா ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. வீட்டில இருந்து தண்ணியெல்லாம் அள்ளி அள்ளி வெளியே ஊற்றிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு சமுதாய கூடம் மாதிரி இருக்கும்ல, அங்கே தாங்க எல்லாமே செட் ஆகும். எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து எல்லாம் மணல் கிணல் எல்லாம் அள்ளி போட்டுட்டு இருக்காங்க. கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சு. அப்பா இந்தங்கிட்டலாம் எல்லாம் காடு எடுத்து ஓடுது. இன்னும் எங்கள் ஏரியாவில் கோரம்பள்ளம் ஆறுன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள தண்ணி ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடஞ்சி வச்சுருக்கீங்களா. போன வாட்டி இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருந்துச்சு. ம் இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக அடித்து ஓடி வந்து எல்லாத்தையுமே அடித்து கொண்டு போயிட்டு ஒரு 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 வருஷத்தில். எனக்கு அது இயரை வந்து எனக்கு சொல்ல தெரில.
நேராக நம்ம ஏரியாவுக்கு போவோம். நம்ம ஏரியா எங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம். அங்கே வந்து எவ்வளோ தண்ணி போகுது என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். என்ன நீங்கள் மறக்காம உங்கள் ஏரியாவில் யாரையாச்சும் யாராச்சும் ஒருத்தர் மாட்டியிருப்பாங்க, சரிங்களா? யாராச்சும் ஒரு இடத்துல மாட்டியிருப்பாங்க. அவங்க வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம தூத்துக்குடி யூடியூப் சேனலில் சரி நம்ம இது இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணுறோம். முடிஞ்ச அளவு வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், சரிங்களா? நீங்கள் யாராச்சும் உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் இறங்கி செய்யுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். செம்ம தண்ணி இருந்துக்கிட்டு இந்த இடம்லாம் வத்தி போய் இருக்கிற இடம். நீங்கள் இந்த சைடில் பார்க்குறது அந்த இடத்துல வந்து பயங்கரமான தண்ணி போயிட்டு இருக்கு. ஐயோ அப்பா, அப்போ எங்கள் ஏரியா முங்கிட்டு தான், தாராளமாக சொல்கிறேன், எங்கள் ஏரியா முங்கிடும். பார்க்கலாம். ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா. நீங்கள் எல்லாருமே எனக்கு மெசேஜ் போடுறீங்க. நான் மெசேஜ் எதுவுமே படிக்க முடியல என்னால். இந்த வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகிட்டே இருக்கு. நம்ம புது ஃபோனை எடுத்துட்டு வந்திருந்தா கூட ஜம்முன்னு எடுத்துருப்போம். அது கொஞ்சம் எடுத்துட்டு வர கொஞ்சம் டைமாக இருந்துச்சு. மற்றபடி வீடியோஸை கொஞ்சம் கொஞ்சம் கோபுரோவில் எடுத்து வச்சிருக்கேன். எடிட் பண்ணி போடும்போது அந்த வீடியோஸாக வரும் பாருங்க. அப்படியே ஃப்ரண்ட்டில் காமிக்க பாருங்க. இங்கே பாருங்க. இல்லை ஏன் மக்கர் பண்ற? இந்த இடம் எல்லாமே தண்ணி கிடக்கா, இது எல்லாமே நல்ல பள்ளமான ஒரு இடம். பாருங்க, தண்ணி எல்லாம் பெருக்கெடுத்து போட்டு செம்மையா ஓடுங்க. இது வந்து ஸ்பிக்கு, இது சைடு வந்து காடு கட்டி விட்டுருப்பாங்க, பெரிய காடா இருக்கும். அந்த காடே நிறைஞ்சு ஓடுது. இது வந்து புதுசாக கட்டின ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி அநேகமாக முக்கியம்னு நினைக்கிறேன். மேட்டில் தான் இருக்கு. அது தப்பிச்சுட்டு இந்த கம்பெனி. ஒவ்வொரு இடத்தையும் பாருங்க. கடற்கரையில வந்து செம்மையான தண்ணி ஓடிட்டு இருக்கான் கடல்ல. அந்த தண்ணி வந்து எப்படி ஓடுது மட்டும் நீங்க பாருங்க, சுத்திருவீங்க. அவ்வளவு தண்ணி ஓடிட்டு இருக்கா கடற்கரையில. என்ன ஒண்ணு, என்னால வந்து குறிப்பிட்ட நேரம் தான் வீடியோஸ் எடுக்க முடியும். மொபைல்லையும் சார்ஜ் இறங்கிடும். அதையும் கொஞ்சம் நான் வந்து பார்க்கணும். இது எல்லாம் கடலுக்கு ஓடிட்டு இருக்கு. நீங்க பாக்குறதெல்லாம் தூத்துக்குடியில ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் தான் பாக்குறீங்க. என் வீடியோ வந்து வாய்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். வாய்ஸ் வந்து கிளியரா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்களேன். ஐயோ அப்ப இந்த கடலை நினைச்சிட்டே இது இதெல்லாம் பைப், பெரிய பெரிய பைப், அந்த போட்டுல கருப்பு கலர் பைப்பு, இதுல மாதிரி ஒரு நாலு பைப் போட்டுங்க. அந்த பைப் எல்லாத்தையும் மூடிட்டு இதுலலாம் நான் நின்றுன்னு வச்சுக்கோங்களேன், என் கழுத்து அளவுக்கு இருக்கும் ஹைட்டு உயரம் மட்டுமே. இது வந்து உப்பளங்க. நீங்க இப்போ பாக்குறீங்க உப்பளம். இந்த உப்பளமே நிறைஞ்சிட்டு ஒரு கடல் மாதிரி காமிக்க பாருங்க உப்பளத்தை. ஐயோ அப்பா, இதுலயும் தண்ணி பயங்கரமா இருக்குங்க. ஏ நம்மளே இழுக்குதே இந்த தண்ணி. இப்ப பாருங்க எவ்வளவு தண்ணி கிடக்குது, நம்மளே இழுத்துட்டு போகுது தண்ணி. இது கடல்ல அலை அடிச்ச அதே மாதிரி இருக்கு. இது வந்து உப்பளம். உப்பளத்தையும் மூடிட்டு உப்பள தொழிலாம் பயங்கரமான ஒரு பாதிப்பு, பயங்கரமான ஒரு அடிங்க உப்பளத்துல. ஆமா, அப்பா, அங்கிட்டு இங்கிட்டு இருந்து தண்ணி பெருக்கெடுத்து தான் ஓடிட்டு இருக்கு. நைட் அடிச்சு பாருங்க, அடி மழை, என்ன அடி அடிக்க மழை. இப்படி ஒரு மழையை வந்து நான் பார்த்ததே கிடையாது சொல்லணும்டா. இடம் வரும்போது பார்த்து வாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் குண்டும் குழியுமா இருக்கும். முக்கியமாக சேஃப்டியாகவே வாங்க எல்லாருமே. பைக்கெலாம் ஓட்டுனீங்கன்னா. இதெல்லாம் மரமாக கீழே விழுந்துட்டு, ஒரு பெரிய மரம் கீழே விழுந்து கிடக்கு. நான் வேலை பார்த்தேன். இது ஒரு தண்டப்பாலங்க, ரெயின் ஓடுற தண்டப்பாலம். இந்த இடத்துல இருந்து தண்ணி வந்து எப்படி பெருக்கெடுத்து ஓடுதுன்னு பாருங்க. அப்பா, என்ன எங்கிட்டு போயிட்டு வர்ற? முங்கிட்ட நம்ம ஏரியாவே சோழி முடிஞ்சு போ. இங்க பாருங்க தண்ணி எப்படி ஓடி இருக்குது. இது வந்து இதுல இருந்து எங்க ஏரியா ஸ்டார்டிங் பாருங்களேன். எங்க ஏரியா இது ஒரு மெயின் ரோடுங்க. அந்த ரோடு ஃபுல்லாவே தண்ணியா கிடக்கு பாருங்க, மழை தண்ணி தான். செம்ம மழைங்க. இங்க பாருங்களேன் எவ்வளவு தண்ணி கிடக்குண்டு. எங்க ஏரியா கிட்ட நான் வந்துட்டேன். இதெல்லாம் நல்ல ஒரு பள்ளமான ஒரு இடம் பகுதி. என்ன இங்க பாருங்க, இந்த இது ஒரு காணு இருக்கு. அதையே காணையே நிறைஞ்சு அது வழியா மேல மேல வழியா தண்ணி வந்து வ- வடிஞ்சிட்டு இருக்கு. இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? எங்க ஏரியாவுல எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி ஓடுறதுக்கு இடம் கிடையாது. இதுதான் உண்மை. சுத்தமா தண்ணி ஓடுறதுக்கு இடமே கிடையாதுங்க எங்க ஏரியாவுல பொறுத்தளவு. அங்கிட்டலாம் பயங்கரமா தண்ணி ஓடிட்டு இருக்கு. இது எல்லா தண்ணியுமே கடல்ல போய் சேரும். கடல்ல போய் சேரும்போது வந்து எல்லாமே ஒவ்வொரு இடங்கள்லயும் தண்ணி வந்து பிச்சுக்கிட்டு போகும். அப்படியே.